ஹாய், நான் ஒரு வீடியோ பார்த்தேன் ரீசண்டாக. ஒரு குழந்தைய ஒருத்தன் இப்படி இப்படி வச்சு குத்துறான், என்னென்னமோ பண்ணுறான், ஆக்டிவிட்டி பண்ணுறான். அந்த குழந்தை அப்படியே கத்துது, கதறுது, பொம்பளை பிள்ளை போல். அவள் ஆயாக்காரி விட்டுட்டு எங்கே போனாலோ தெரியல. அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டீங்கன்னு அந்த குழந்தை கத்துது. அவன் வச்சுக்கிட்டு அவளை ஈஸியாக துணி கூட இல்லாமல் அந்த குழந்தைய இப்படி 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 குத்துறான், என்னென்னமோ பண்ணுறான், சைக்கோ மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான். அதை வேற யார் அந்த வீடியோ போட்டாங்கன்னு தெரியல. இதெல்லாம் பார்க்க எவ்வளோ கொடுமையாக இருக்குது. ஐயோ கடவுளே, அவன்லாம் வாழ்ந்து என்னத்தை சாதிக்க போகிறான்? தூக்கி அவனெல்லாம் அப்பயே ஆன் the ஸ்பாட்டில் எந்த நியூஸ் யார் பார்த்தா இதை யார் போட்டாங்களோ அந்த நிமிஷம் அவனை தூக்கி உள்ளே வச்சிருக்கணும். உள்ளே வைக்கிறதால அவனுக்கு தூக்கு தண்டனையே கொடுத்துடணும். அவன் வாழ்ந்து ஒன்றுமே சாதிக்க போகிறதே இல்லை. அவனை மாதிரி இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். ஊருக்கு பத்து பேர் தெரியுறானுங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி குழந்தைன்னு கூட பார்க்காம டார்ச்சர் பண்ணி நீ என்னடா பண்ணுவ, அந்த குழந்தைய அப்படி குத்தா உனக்கு என்னடா கிடைக்கும்? ஐயோ சாமி, கொடுமையாக இருக்குல்ல இது. என்னடா இவங்கெல்லாம் மனுஷங்களை மனுஷங்க வாழ்கிற பூ பூமியில தான் அவனும் இருக்கான். அவன் வேற ஏதாவது ஒரு உலகத்தில் இருக்கு உலகத்தில் இருக்கானா எனக்கு புரியவே இல்லை. இவன் இவன் என்ன ஆளாக இருப்பான்? அந்த வீடியோவோட சரி, அதுக்கப்புறம் அவனை என்ன பண்ணாங்க, பிடிச்சாங்களா பிடிக்கலையே, உள்ளே போனானா போலியா, அவங்க அம்மா என்னன்னா ஒன்றும் தெரியல. ஒரு வேளை வீடியோ வந்துச்சா நம்ம தான் பார்க்கலையான்னு எனக்கு தெரியல. சத்தியமாக அவனெல்லாம் வெளியவே அப்போ அவனெல்லாம் ஒரு நிமிஷம் கூட வெளியே கூட அவனெல்லாம் தூக்கு தண்டனை நிச்சயமாக கொடுத்துடணும். சாமி அப்பா, இந்த ஆண்டவன் இருக்கான் பாருங்க, இந்த ஆண்டவன் மோசமான ஆள், நல்லவங்கெல்லாம் அள்ளிட்டு போயிடுறான். இந்த மாதிரி மொ மொல்லை மாதிரி முடிச்ச வைக்கி தான் விட்டு வச்சிட்டு இருக்கான் அந்த கடவுள். கடவுள் சத்தியமாக இவன்லாம் எதுக்கு வாழ்கிறானே எனக்கு தெரியல. ரொம்ப நல்ல மனுஷங்க, ரொம்ப குடும்பத்தை நேசிக்கிறவங்க, நல்லா சம்பாரிச்சு குடும்பத்தை பார்த்துக்கிறவங்கலாம் பொட்டு பொட்டுன்னு போயிடுறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவனா நல்லா இருக்கான், அவனுக்குலாம் ஒரு நோக்காடுமே வரமாட்டேங்குது. ஐயோ, இந்த பதிவெல்லாம் பார்க்கவே முடியல. தயவு செஞ்சு இந்த மாதிரி பதிவெல்லாம் போடாதீங்க. யார் தான் போடுறீங்கன்னு தெரியல, தயவு செஞ்சு போடாதீங்க. அப்படி கண்ணில் ரத்தம் வருது, அவ்வளோ கொடுமையாக இருக்குது. இது இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிற அத்தனை பேருமே அவன் எங்கே இருக்கான்னு தேடி பிடிச்சி போய் அவனை அப்ப அத்தனை பேருமே அவனை உயிரோடய விடக்கூடாது, ஜெயிலு கூட போடக்கூடாது. ஆன் the ஸ்பாட்டில் அப்படியே அவன் அந்த வச்சு எரிச்சு விட்டுறணும், அவனெல்லாம் எரிச்சு எரிச்சு விட்டுறணும். அவ்வளோ வெறி வருது எனக்கெல்லாம் சீரியஸ்லி. அப்பா சாமி, அது அடுத்தது அவனுக்கு என்ன நடந்துச்சு என்னன்னு ஒன்றுமே தெரியலையே. இந்த பதிவுகளை பார்த்தா ஷேர் பண்ணுங்க. அவனை அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா நிச்சயமாக நம்மளுக்கு தெரியணும், கண்டிப்பாக தெரியணும்.